குரு பெயர்ச்சி எம்பெருமான் இன்றைய தினத்தில் ஒன்பது நிமிடங்களுக்கு குரு பெயர்ச்சியானது நடைபெறுகிறது. மீனராசியிலே இருந்து மேஷராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். நமக்கு குரு எதிரில் இருக்கிறார். திருநாமம் செப்பல் மகானந்தர் சித்தர் சுவாமிகளின் திருவடிகளே போற்றி போற்றி. சுவாமி நாக்கில இருந்து ஒரு வார்த்தை வருது, அதை நாம கேட்டுக்கிட்டா போதும். இன்றைய ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, இன்னைக்கு குருவுக்குரிய நாள். இந்த மஞ்சள் ஆடையை குருவுக்கு சாற்றுதல் வேண்டும். கட்டி ஊற வைத்து மாலையாக கட்டி இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நான்கு அல்லது நூற்றி எட்டு என்று சுவாமிக்கு சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். குரு எப்படி இருப்பார்? எளிமையாக இருப்பார், தன்னை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார். ஓம் நித்திய கணபதே போற்றுவாம், வாம் நித்திய கணபதே போற்றுவாம். தேனடியே பதிகைக்கடில இரட்டானத்துறையம்மானே. அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, மிக உயர்ந்த உயர்ந்த திருவருளை பெற்ற மகானந்த சித்தர் சுவாமிகளினுடைய தலைமையிலே இன்றைய தினம் குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியை முன்னிட்டு திருவருள் பரிபூ உயர்ந்த குரு பெயர்ச்சி விழா இன்றைய தினத்திலே மகாதேவமலையிலே சுவாமிகளினுடைய தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எம்பெருமான் இன்றைய தினத்தில் ஒன்பது நிமிடங்களுக்கு குரு பெயர்ச்சியானது நடைபெறுகிறது. சுவாமி தன்னுடைய திருவருளை மீனராசியிலே இருந்து மேஷராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். சரியாக ஒரு மணி ஒன்பது நிமிஷம் சுவாமி இருந்து மூவாயிரம் பாடல்களை நமக்கு அருளி செய்திருக்கிறார். தெளிவு குருவின் திருமேனி காண்டல். எடுத்த உடனே அதை தான் சொன்னார். குரு வேற எங்கேயும் இல்ல, நீங்க தனியா போய் அங்க தட்சிணாமூர்த்தி இருக்கிறாரே அப்படின்னு அங்க போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு குரு எதிரில் இருக்கிறார். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், அவருடைய திருமேனியை பார்ப்பது மிக உயர்ந்த செயல். குருவின் திருநாமம் செப்பல். நாம அவரை பார்க்க முடியல, எங்கேயோ ஒரு காட்டுல இருக்கிறோம், நீண்ட தொலைவிலே குரு இருக்கிறார், அவரை சென்று நம்மால் பார்க்க முடியவில்லை. அதனால வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கிற இடத்திலே இருந்து மகானந்தர் சித்தர் சுவாமிகளின் திருவடிகளே போற்றி போற்றி. மகானந்த சித்தர் சுவாமிகளின் திருவடிகளே போற்றி போற்றி. மகானந்த சித்தர் சுவாமிகளின் திருவடிகளே போற்றி போற்றி சொன்னா போறோம் அப்படின்னு நான் சொல்லல, திருமூலர் சொன்னார். தெளிவோ குருவின் திருநாமம் சப்பல். மூணாவது வரி, தெளிவோ குருவின் திருவார்த்தை கேட்டல். சுவாமி நாக்களை இருந்து ஒரு வார்த்தை வருது, அதை நாம கேட்டுக்கிட்டா போதும். அதன்படி நடந்தாலே நாம் மேன்மை அடையலாம், பிரம்மலோகத்தை போய் பிடிச்சிடலாம். அவர் வார்த்தையை கேட்டா போதும். நாலாவது வார்த்தை, தெளிவோ குரு ஒரு திருவுரு சிந்தித்தல் தானே. அவருடைய திருவுருவத்தை நாம் இருந்த இடத்திலிருந்து சிந்தித்துக் கொண்டிருந்தாலே போதுமானது. நாலாவது வார்த்தை. இன்றைய ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, இன்னைக்கு குருவுக்குரிய நாள். நாமுடைய நாம் குருவினுடைய வார்த்தையை கேட்கணும், குருவை பார்க்கணும், குருவினுடைய திருவுருவத்தை சிந்திக்கணும், குருவினுடைய திருநாமத்தை செப்புதல் வேண்டும், சொல்லல் வேண்டும். இந்த நாலு பயன்படுத்தணும்னா நாம தானா மேன்மை அடைந்து விடுவோம், மிக உயர்ந்த நிலையை அடைந்து விடுவோம் என்பதுதான் இதனுடைய பொருள். பெறுவது எப்படி நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? குருவுக்கு உகந்தது மஞ்சள் ஆடை. இப்ப நான் கட்டியிருக்கணும் இல்லையா இந்த மஞ்சள், இந்த மஞ்சள் ஆடையை குருவுக்கு சாற்றுதல் வேண்டும். சரி, அடுத்தது குருவுக்கு உகந்தது கடலை, சிகப்பு கடலை. அந்த கடலையை சுவாமிக்கு நிவேதனம் செய்யணும், சுண்டல் செய்து மாலையாக கட்டி ஊற வைத்து மாலையாக கட்டி இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நான்கு அல்லது நூற்றி எட்டு என்று சுவாமிக்கு சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். சரி, மூன்றாவது, ஒருத்தரை நாம பிடிக்கணும், அவருடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு எது பிடிக்குமோ அதை பற்றி நாம் சிந்திக்கும் போதும் பேசும் பொழுதும் அதன்படி நடக்கின்ற பொழுதும் அவருடைய திருவருள் நமக்கு கிடைத்துவிடும். இன்றைய தினத்திலே நான் சொல்லுவேன், மகானந்த சித்தர் சுவாமிகள் எளிமையாக இருக்கிறார்கள், படோடாபம் கிடையாது.
பட்டாடை கிடையாது, பெரிய ஏர் கண்டிஷன் ரூம் போட்டுண்டு உள்ள ஜெலி ஜெலி ஜெலின்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறாரா? கிடையாது. மலையில கல்லுல முள்ளுல நடந்துட்டு இப்படி சுத்திட்டு இருக்கிறார். எளிமை. குரு எப்படி இருப்பார்? எளிமையாக இருப்பார், தன்னை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார். இறைவனுடைய திருவருள் எங்கு கிடைக்கும்? எங்கு படோடாபம் இல்லாமல் பகட்டில்லாமல் எளிமையாக இறைவனுடைய திருவருள். இன்றைய தினம் நீங்கள் செய்த புண்ணியம் MAGADEVAMALI, சின்ன மலையில மகா சொல்ற போதே மிகப்பெரிய மலை MAGADEVAMALI. இந்த மகாதேவமலையிலே இன்றைய தினம் நாம் அந்த குருவிற்காக ஒரு ஹோமத்தை செய்து அவருடைய திருவருளை பெற இருக்கிறோம். நம்ம மகானந்த சித்தர் சுவாமிகளினுடைய அனுக்கிரகத்தினால நடக்குது. ஓம் சித்தை கணபதே வர்ச்சுவாம், வாம் சித்தை கணபதே வர்ச்சுவாம், வாம் சக்தி கணபதே வர்ச்சுவாம், வாம் உத்த கணபதே வர்ச்சுவாம், வாம் அகார கணபதே வர்ச்சுவாம், வாம் அகார கணபதே வர்ச்சுவாம், வாம் அகார கணபதே வர்ச்சுவாம், வாம் விகட கணபதே வர்ச்சுவாம், வாம் விக்ன கணபதே வர்ச்சுவாம், வாம் நர்த்தன கணபதே வர்ச்சுவாம், வாம் உர்த்வ கணபதே வர்ச்சுவாம், வாம் சதாஜமுத்தம் வர்ச்சுவாம், வாம் சங்கரமுத்தம் வர்ச்சுவாம். நலந்திங்கிற முன்னை மறந்தறியேன், உண்ணாம உண்ணாவில் மறந்தறியேன், புறந்தார் தலையப்படி முன்தொடல்வர் உடலில் ஒரு உலகிதவர் திரள்வாய் மறந்தேன் அடியேன். அதிகைக்கடில இரட்டானத்துறையம்மானே வேட்டவி ஒன்னும் விரிசடைந்திக்கள் காட்டமுனாமிரம் காலையும் மாலை ஒட்டவியாவன உள்ளங்குளர்விக்கும் பாட்டவி காட்டதும் பாரவியாமே. இருந்தாய் நீ ஆனச்சுடவிளக்காய்.